அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரியவர்களே, நான் இன்று உங்களுக்கு இஸ்திகாரா தொழுகையை பற்றி சொல்லப் போகிறேன். நன்மையை தேடி தொழுகின்ற தொழுகையை பற்றி சொல்லப் போகிறேன். காரணமாக நாம் ஒரு விடயத்தை செய்ய போகின்றோம், அதில் நன்மை இருக்குமா தீமை இருக்குமா என்று தெரியாது. காரணமாக வெளிநாட்டிலே நாம் ஒரு வேலைக்கு செல்ல போகிறோம். அது நமக்கு நன்மையானதாக முடியுமா அல்லது தீமையானதாக முடியுமா, மறுமைக்கு பொருத்தமாயிருக்குமா என்று யோசிக்கிறோம். அல்லது நமது பிள்ளைகளுக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணும் திருமணம் பேசுவார்கள். இதை முடித்தால் உண்மையிலே நல்ல விஷயம் கிடைக்குமா அல்லது என்ன மாதிரி இருக்கும் என்ற விஷயம் தெரியாது. அப்போ அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள், நீங்கள் இஸ்திகாரா தொழ வேணும். இஸ்திகாரா நான் இஸ்திகாரா தொழுகிறேன், சுன்னத்தான சல்லி சுன்னத்தில் இஸ்திகாரத்தை இந்த நியத்து வச்சு நான் இஸ்திகாரா தொழுகை நியத்து வச்சு நாம் தொழ வேண்டும். இரண்டு ரகாத்து தொழுது நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் அதில் ஒரு துவா ஒன்று இருக்கிறது, அந்த துவா ஓதணும். ஆனால் இது ஒரு விஷயம் என்ன சொன்னால் பரதான விஷயம் தான். தொழுகை நமக்கு ஒரு கடமை, அதுக்கு தொழுகை இஸ்திகாரா சரி வராது. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ் அதெல்லாம் கட்டாயமாக நாங்கள் என்ன செய்யணும், தொழுது அந்த கடமையை முடிக்கணும். தொழுகை எல்லாருக்கும் கடமை. பருவ வயதை அடைந்ததிலிருந்து அவர் மௌத்தாம் வரையும் அவர் என்ன செய்யணும், தொழுதுதான் ஆக வேண்டும். அதே போல் ஜக்காத்து கொடுக்கறது வசதி வந்துட்டா அவருக்கு ஜக்காத்து கொடுக்க உரிய தகுதி ஆயிட்டாருன்னா கட்டாயமாக ஜக்காத்து கொடுக்க வேண்டும், 100க்கு 2.5 வீதம் கொடுக்க வேண்டும். அதே போல் நோன்பு பிடிக்கிற விஷயம், தன்னுடைய உடம்புல நோன்பு பிடிக்கிறதுக்கு ஒரு சக்தி இருக்கு என்று சொன்னால் என்ன செய்யணும், அவர் கட்டாயம் நோன்பு பிடிச்சுதான் ஆக வேண்டும். அதே மாதிரி ஹஜ்ஜுக்கு போகிற விஷயமும் அப்படிதான். அவருக்கு உடலாலும் செல்வத்தாலும் வசதி வந்துட்டுன்னு சொன்னால் ஒரு கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு தரம் ஹஜ்ஜு போய் ஆக வேண்டும். அந்த போகாட்டி அவருக்கு குற்றமாகும். அதே போல தடுத்த விஷயங்கள், குர்ஆன் தடுத்த விஷயங்கள் என்ன விஷயங்கள், விபச்சாரம் இருக்கிறது, வட்டி இருக்கிறது, மரம் வந்துக்கிட்டு இந்த என்ன நாங்கள் நிறைய விஷயங்கள், சூதாட்டம், கொலை சொல்றது, அந்த விஷயங்கள் இருக்குதானே, அதையெல்லாம் செஞ்சால் அது நாம் குற்றமாக செலுத்த வேண்டும். அதிலே நாங்கள் இஸ்திகாரா தொழுகிறோம்னு நாம் யோசிக்கப்படாது. அப்போ எப்படிப்பட்ட விஷயம்னா உலக விஷயத்திலே நல்ல விஷயங்கள் நானுமா ஒரு படிக்க போகிறோம் அல்லது ஒரு அனுப்புகிறோம், இதில் நன்மை இருக்குமா தீமை இருக்குமா, அல்ல என்ன பிள்ளையை நான் ஆலிமாக்க போகிறேன், அல்லது அவர் விரும்புகிறார், அப்போ நான் எப்படி செலவழிக்கலாமா தெரியாது, நமக்கு அவருடைய நிலைமை தெரியாது. அங்கே எப்படி படிச்சது அந்த தொழுத தொழுது விட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டு விட்டு போனோம்னா எல்லாம் ஹைரா முடியும். அதில் என்ன கேட்க வருதுன்னு சொன்னால் எப்படி தான் கேட்கணும். எப்படின்னு சொன்னால் பாருங்க, அந்த துவா ஒரு நேரம் முதலாவது எந்த துவாக்கும் ஹம்திரிக்கான அல்லாஹ் புகழ்ந்து கொள்ளும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தை யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. அது அல்லாஹ் போடுறது, புகழ நித்தம் அல்லாஹ் தஆலாவுக்கே உரியது என்று சொல்லுவாங்க. சொல்லி முடிஞ்சதுமே நாம் ஸலவாத்து சொல்ல வேண்டும். நாயத்தின் பேரில் அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சையிதினா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம் என்று நாம் நபி மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். அதற்கு பின்னால் ஒன்று இருக்கிறது, அல்லாஹும்ம, இதுதான் முக்கியம். அல்லாஹும்ம இன்னி அஸ்தஹீருக அஸ்தஹீருக பிஇல்மிக, யா அல்லாஹ் உனது அறிவை கொண்டு உன்னிடம் நான் நன்மையை தேடுகிறேன், உனது அறிவை கொண்டு உன்னிடம் நான் நன்மையை தேடுகிறேன். வஅஸ்தக்திருக பிகுதுரத்திக, உனது சக்தியை கொண்டே உன்னிடம் சக்தியை கேட்கிறேன். சக்தியெல்லாம் உன்னிடம் தான் இருக்கு யா அல்லாஹ், எனக்கு சக்தி இல்லை, நீ உன்னோட சக்தியை கேட்கிறேன். வஅஸ்அலுக மின் ஃபضலிகல் கரீம், உனது மேலான அருட்கொடையை எனக்கு அருளுமாறு உன்னிடம் கேட்கிறேன். கேட்டுவிட்டு இன்னக தக்திர் வலா அக்திர், நீ ஏனென்றால் நிச்சயமாக நீயே எல்லா சக்தியும் உடையவன், நான் சக்தி அற்றவன், நீதான் சக்தி உள்ளவன். இந்த வான பூமியை படைத்தவன், ஏழு வானத்தை ஏழு பூமியை படைத்திருக்கிறான், உலகத்தில் இருக்க படைப்பெல்லாம் படைத்து அதுக்குரிய உணவுகள் எல்லாம் வச்சிருக்கிறானே. நம்ம இந்த கஷ்டப்படுற நேரத்தில் இப்படி நீங்க தொழுங்க என்ற விஷயத்தை நபி அவர்கள் காட்டி தந்த யார்கிட்டேருந்து அப்ப காட்டி தந்திருக்காங்க. வத்தஅலமு வலா அஅலம், நீயே அறிந்தவன் நான் அறியாதவன். வத்தஅலமு வலா அஅலமு வஅந்த அல்லாமுல் குயூப், நீ இரகசியங்களை நன்கு அறிந்தவன். ஒரு மனிதனுடைய அந்த உலகத்திலே அனைத்து இரகசியங்களையும் அல்லாஹ் தஆலா அறிந்தவனாக்கிறான். அதுக்கு பின்னால வார விஷயம்தான் முக்கியமான விஷயம். எப்படின்னா, அல்லாஹும்ம இறைவா, இன் குந்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர ஹைருல் லி, இந்த விடயம் என்று சொல்ற நேரத்தில் நாம் அந்த விஷயத்தை நினைக்குவோம். இந்த திருமணம் பண்ணா எனது மகளுக்கு இன்னார் திருமண மாப்பிள்ளையா வாரார், அல்லது மகனுக்கு இன்னார் மனைவியா வாரார், இதை நான் முடிக்கலாமா யா அல்லாஹ் என்ற மனசில் நாம் கூறிக்கொண்டு, அன்னஹாதல் அம்ர ஹைருல் லி ஃபீ தீனி, என்னுடைய மார்க்கத்திலே, வமஆஷி என்னுடைய வாழ்க்கையிலே, வ ஆகிபத்து அம்ரி எனது கர்மத்தின் இறுதியிலே, ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி இம்மையிலேயும் மறுமையிலேயும் எனக்கு அது நல்லதாக இருந்தால், நல்லதென நீ அறிந்திருந்தால் அது எனக்கு நலவாக்கி தருவாயாக. நான் முடிக்க போற விஷயம் நல்லதென்று நீ அறிந்திருந்தால் எனக்கு அதை நலவாக்கி தருவாயாக, மற்றும் அதை இலகுவாக்கி தருவாயாக, அதில் பரக்கத்தையும் அளிப்பாயாக என்று கேட்கணும். ஃபக்துருகிலி வயஸ்ஸுருகிலி வபாரிக்கிலி ஃபீ. அல்லாஹும்ம இன் குந்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர ஹைருல் லி ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபத்து அம்ரி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி ஃபக்துருஹி வயஸ்ஸுருஹி சும்ம பாரிக் லி. இந்த விடயத்தை கூறி என் மார்க்கத்திலும் என் வாழ்விலும் என் காரியத்தின் முடிவிலும் இம்மையிலும் மறுமையிலும் எனக்கு நல்லதென நீ அறிந்திருந்தால் அதை எனக்கு நிலையாக்கி தருவாயாக, மற்றும் அதை இலகுவாக்கி தருவாயாக, அதில் பரக்கத்தையும் அளிப்பாயாக நிகழ்கிறது. அதே நேரத்தில் நாம் அந்த விஷயம் தீமையாக இருந்தால் எங்குந்த தாயிலமோ அன்னஹாதல் அம்ர ஷர்ருல்லி, அந்த விஷயத்தை நினைச்சுக்கணும். என்னுடைய மகளுக்கு முடிக்க போகிற மாப்பிள்ளை நல்லவரா தெரியாது, அப்போ அது கெடுதியாக இருந்தால் ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபத்து அம்ரி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி ஃபஸ்ரிஃபு அன்னி வஸ்ரிஃப்னி அன்ஹு வக்துர் லி அல் கைர் ஹைது கான தும்ம ரல்தினி பி. அதாவது இந்த காரியம் நாம் முடிக்க போகிற காரியம் அல்ல செய்ய போகிற காரியம், இந்த விஷயம் ஒரு வீடு கட்ட போகிறோம்னா அந்த விஷயம் என் மார்க்கத்திலும் என் வாழ்விலும் என் காரியத்தின் முடிவிலும் இம்மையிலும் மறுமையிலும் எனக்கு தீமையானது ஷர் தீமையானது என்னை நீ அறிந்திருந்தால் என்னை விட்டும் அதை திருப்பி விடுவாயாக, அதை விட்டும் என்னை திருப்பி விடுவாயாக, நன்மை எங்கிருந்தாலும் அது எனக்கு இயல்பாகி தருவாயாக, அதை கொண்டு திருப்திப்படக்கூடியவனாக என்னை அமைத்து தருவாயாக என்று கேட்க வேணும். யார் கேட்கலாம்? உரிய அந்த கணவனோ அல்லது மாப்பிள்ளையோ அல்லது பெற்றோரும் கேட்கலாம். யாரெல்லாம் என் பிள்ளைக்கு இப்படி இப்படி வர இருக்கே நீ அப்படின்னு சொல்லி பெற்றோரும் கேட்கலாம். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். திரும்ப நான் அந்த துவா ஓதி காட்டுறேன் பாருங்க. இந்த துவாவை சில ஆட்கள் தமிழில் ஓதணும்னு சொல்றாங்க. இல்லை, நமக்கு அரபில் கேட்டுக்கணும். குரானை பார்த்து ஓதுறாங்க. தமிழ் அரபில் கேட்கணும். இப்படி கேட்கணும்: அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதஹ அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக் وأستقدرك بقدرتك وأسألك من فضلك الكريم وأسألك من فضلك الكريم فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب. اللهم إن كنت تعلم أن هذا الأمر خير لي في ديني ومعاشي وعاقبة أمري عاجله وآجله فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه. وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري عاجله وآجله فاصرفه لي فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم رضني به என்று ஓத வேண்டும். அதுக்கு பிறகு வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உன்னை கவனிக்கணும். நாங்கள் துவாவில் போகிற மனுஷன்னா முதல்ல ஹம்து சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஸலவாத் சொல்லுவாங்க. இடையில ஒரு துவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வாஹுவ யா கரீம் என்று கேட்கப்படும். அதுக்கப்புறம் ஸலவாத் சொல்லப்படும். ஏன்டா வாஹுவ என்ன அர்த்தம்னா யாரை என் பாவத்தை மன்னின்னு கேட்கறது. அப்போ புகழ்ந்து விட்டு உடனே செலவாத்து வந்துடுவான். அதுக்கு பிறகு கேட்கறது கேட்டு ஹம்து செலவாத்துல முடிக்கணும். அதான் வருது வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.